புதுச்சேரியில் பெண் ஜோசியரை லாட்ஜுக்கு அழைத்து வந்தவர் அவரை பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கணவன் என்று வந்தவர் கைரேகையால் திருடன் என்று தெரிய வந்திருக்கிறது. பெண் ஜோசியருக்கு லாட்ஜில் நடந்தது என்ன?
கேரள மாநிலம் சொர்ணவூரைச் சேர்ந்தவர் லலிதா. பெண் ஜோசியரான இவர் புதுச்சேரியின் மாஹேக்கு கடந்த வாரம் வந்து ரயில்வே நிலைய சாலையில் ஒரு லாட்ஜில் அறையெடுத்து தங்கினார். அப்போது தனது கணவர் என கூறி சிவசங்கரன் என்பவரையும் தன்னுடன் தங்க வைத்துள்ளார். இந்நிலையில் அறையில் தனியாக படுத்திருந்த லலிதாவை விடுதி ஊழியர் ஒருவர் பலாத்காரம் செய்ததாகவும் மயக்க நிலையில் அவர் கிடப்பதாகவும் மாஹே போலீசில் சிவசங்கரன் புகார் செய்தார். லாட்ஜுக்கு விரைந்து வந்த போலீசார் மயங்கி கிடந்த லலிதாவை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் பலாத்காரம் பிரிவில் வழக்கு பதிவு செய்து போலீசார் லாட்ஜ் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தபோது எந்த ஊழியரும் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் லலிதா தங்கியிருந்த அறைக்குள் செல்லவில்லை என்பது உறுதியானது. இதனால் கணவர் சிவசங்கரன் மீது சந்தேகம் ஏற்பட அவரிடம் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே அவரது கைரேகையை போலீசார் பதிவு செய்து அதை அருகில் உள்ள கேரள மாநில எல்லைக்குட்பட்ட கண்ணூர் காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. சிவசங்கரன் என்ற பெயரில் போலீசாரிடம் சிக்கியவரின் உண்மையான பெயர் இக்பால் என்பதும் அவர் கேரள மாநிலம் கண்ணூரைச் சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. மேலும் கேரளாவை கலக்கிய பிரபல திருடனான இக்பால் மீது பல்வேறு திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் அம்பலமானது. கணவரை பிரிந்து வாழும் பெண் ஜோசியர் லலிதாவுடன் இக்பாலுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. லலிதாவை லாட்ஜுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருந்திருக்கிறார் இக்பால். அங்கு லலிதாவின் கணவர் என பொய் சொல்லி இருவரும் ஒரே அறையில் தங்கியிருக்கிறார்கள். முதல் நாளில் லலிதாவுடன் உல்லாசமாக இருந்த நிலையில் மறுநாளும் தனது ஆசைக்கு இணங்குமாறு அவரை வற்புறுத்த லலிதா மறுத்திருக்கிறார். போதையிலிருந்த இக்பால் லலிதாவை தாக்கியதில் அவர் மயக்கமடைந்தது அம்பலமானது. இதனால் இக்பாலுக்கு பயம் ஏற்படவே சம்பவத்தை மூடி மறைக்க விடுதி ஊழியர் பலாத்காரம் செய்துவிட்டதாக போலீசில் பொய் புகார் கொடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து இக்பாலை பலாத்கார வழக்கில் அதிரடியாக கைது செய்த போலீசார் அவரை மாஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி மாஹே சிறையில் அடைத்தனர்.